நீதிமொழிகள் 10ஆம் அதிகாரம் அதோடைய 4ஆம் வசனத்தை வாசிப்போம். சோம்பற்கையாய் வேலை செய்கிறவன் ஏழையாவான், சுறுசுறுப்புள்ளவன் கையோ செல்வத்தை உண்டாக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் ஒவ்வொருவரும் நமக்கு கொடுக்கப்பட்ட வேலைகளிலே காரியங்களிலே நாம் ஒவ்வொருவரும் உண்மை உள்ளவர்களாயும், அது மாத்திரமல்ல நாம் ஒரு சுறுசுறுப்பாக உள்ளவர்களாயும் இருக்க வேண்டும், காணப்பட வேண்டும். நாம் சோம்பற்கையை ஒருபோதும் சோம்பலாக இருக்கக்கூடாது, காணப்படக்கூடாது. அப்பொழுதுதான் நம்முடைய கைகள் செல்வத்தை உண்டாக்குகிறதா இருக்கிறது, காணப்படுகிறது. அது மாத்திரமல்ல, ஒருவேளை நீங்கள் சர்வீஸ் சென்டர் வைத்திருப்பீர்களா, உதாரணமாக பார்ப்பீர்களானால் ஒருவர் யாராவது ஒருவர் உங்களிடத்தில் வந்து இந்த பொருளை சரி செய்து கொடுங்கள் என்று சொல்லி கொடுத்து விட்டு போகும் பொழுது நீங்கள் அதை சோம்பேறிக்கையாய் இன்னைக்கு வேண்டாம், நாளைக்கு பார்த்து கொள்ளலாம், நாளைக்கு சரி செய்து கொள்ளலாம் என்று சொல்லி நீங்கள் விட்டுவிடும் பொழுது, நீங்கள் இருக்கும் பொழுது அந்த நபர் வந்து கேட்கும் பொழுது இல்லை சரி செய்யவில்லை என்று சொல்லும் பொழுது அவர்கள் உங்கள் மேல் வைத்த நம்பிக்கை வீணாய் போகிறதா இருக்கிறது. அது மாத்திரமல்ல, அவர்கள் உங்களுடைய கடையை விட்டு வேறு கடைக்கு போவதற்கு வாய்ப்புண்டு. ஆகவே அதன் மூலியமாக உங்களுடைய வருமானத்தையும் நீங்கள் பெறுகிற ஆதாயத்தையும் இழக்கிறவர்களாக இருப்பீர்கள், காணப்படுவீர்கள். அதே போலத்தான் நாம் ஒவ்வொருவரும் செய்கிற காரியத்தில் இல்லை ஆஃபீஸ் விஷயம் இருந்தாலும் சரி, அதிலே கூட நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த வேலையை நாம் செய்து முடிக்க வேண்டும். அந்த குறிப்பிட்ட காலத்தில் செய்து முடித்தால்தான் நமக்கு அதற்கேற்ற வருமானம் கிடைக்கிறதாய் வருகிறதாய் இருக்கிறது. நாம் ஒருவேளை அந்த அவங்க கொடுத்த அந்த காரியத்தை வேலையை செய்யாமல் இருப்போமானால் நமக்கு வருமானம் வராததாயும், அது மாத்திரமல்ல நமக்கு பனிஷ்மெண்ட்டு கிடைக்கிறதாயும் இருக்கிறது, காணப்படுகிறது. ஆகவே நாம் ஒவ்வொருவரும் கையும் சுறுசுறுப்புள்ள கையுமாய், அது மாத்திரமல்ல நாம் செல்வத்தை உண்டாக்குறவர்களுமாய் இருக்க வேண்டும், காணப்பட வேண்டும். ஒருபோதும் நாம் சோம்பற்கையை இருக்கக்கூடாது. அது தேவனுக்கு பிரியமல்ல. வேதத்தில் வாசிக்கிறோம், அந்த சோம்பலாய் இருக்கிறவர்களை தேவன் ஆசீர்வதிப்பதில்லை என்று சொல்லி வேதத்தில் பார்க்கிறோம். ஆகவே நாம் ஒவ்வொருவரும் செல்வத்தை உண்டாக்குகிறவர்களாயும் மிகவும் உற்சாகம் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும், காணப்பட வேண்டும். ஆமென். அல்லேலூயா. God bless you. கர்த்தர் உங்களோடு ஆசீர்வதிப்பார்.